ஹாய் நண்பா நண்பீஸ், கம்மிங் எலெக்ஷனில் ஜெயிக்கிறதுக்காக முதலமைச்சர் ஸ்டாலின் பார்த்தீங்கன்னா ஒரு மாஸ்டர் பிளான் போட்டிருக்காரு. பொங்கல் பரிசில் ரேஷன் அட்டைக்கு அஞ்சாயிரம் கொடுக்க போகிறதா திட்டமிட்டிருக்காராம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மகளிர் உரிமை தொகை திட்டம், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கு old pension scheme, பொங்கல் பரிசார் அஞ்சாயிரம் ரூபாய், இது மாதிரி பல்வேறு திட்டத்தை திமுக அரசாங்கம் செயல்படுத்த போகிறாங்களாம். ஸோ பொங்கல் பரிசு அஞ்சாயிரம் கொடுக்க போகிறது தகவல் வெளியே வந்திருக்கு. இதற்கான அறிவிப்பு தீபாவளி அன்னைக்கு வெளிவரும் சொல்கிறாங்க. பொதுவாக பொங்கல் பண்டிகைக்கு ரேஷன் கடையில் பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்பு கொடுப்பாங்க. ஒரு கிலோ பச்சரிசி, ஒரு கிலோ சர்க்கரை, முழுக்கரும்பு, அதுக்கப்புறம் வேட்டி சேலை, இந்த மாதிரி பொருள்லாம் கொடுப்பாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு ஏடிஎம்கே பீரியடில் தான் பார்த்தீங்கன்னா கொண்டு வந்தாங்க. ஐநூறுரூபா ஆயிரம் ரூபான்னு கொண்டு வந்தாங்க. கடைசியாக எடப்பாடி பழனிசாமி ஆட்சியில் இருந்தப்போ ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா வரைக்கும் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா திமுக வந்தாங்க. திமுகவும் பார்த்தீங்கன்னா ஸ்டார்டிங்கில் இந்த திட்டம் வந்து செயல்படுத்தி வந்தாங்க. ஆனால் கடைசியாக லாஸ்ட் வருஷம் பார்த்தீங்கன்னா அந்த பொங்கல் பரிசாக எதுவுமே கொடுக்கவே இல்லை. வெறும் தொகுப்பு மட்டும் தான் கொடுத்தாரு. பொங்கல் பரிசாக ஆயிரரூபா கொடுக்கவே இல்லை. ஆனால் இந்த வாட்டி பார்த்தீங்கன்னா எலெக்ஷனில் எப்படியும் ஜெயிக்கிறதுக்காக நிறைய விஷயம் பிளான் பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு பொதுமக்களுக்கு அஞ்சாயிரம் பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசு தொகுப்பு கொடுக்க போகிறாங்களாம். இது விஷயமான அறிவிப்பு பார்த்தீங்கன்னா தீபாவளினால வரத்துக்கு அதிக வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. இதற்காக கிட்டத்தட்ட பத்தாயிரம் கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செஞ்சுருக்காங்களாம். நம்ம தமிழ்நாட்டில் இப்போ இருக்க சூழலை பார்த்தீங்கன்னா ரெண்டு கோடியே இருபது லட்சம் குடும்ப அட்டைகள் இருக்குது. ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா பன்னெண்டாயிரம் கோடி ரூபாய் தேவைப்படுது. அதற்கான நிதி ஆதாரத்தை தயார் செய்ய நிதி அமைச்சகத்துக்கு தமிழ்நாடு அரசு உத்தரவு போட்டிருக்காங்க. இந்த கேஷ் ப்ரைஸ் மட்டும் இல்லாமல் ஒரு கிலோ பச்சரிசி, வெல்லம், முழுக்கரும்பு, ஏலக்காய், முந்திரி பருப்பு, வேட்டி சேலை இதுவும் வழங்குவதற்காக தமிழ்நாடு அரசு வந்து திட்டமிட்டிருக்காங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று அதிமுக ஆட்சி முடிகிற டைமில் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா பார்த்தீங்கன்னா பொங்கல் பரிசாக எடப்பாடி பழனிசாமி அனௌன்ஸ் பண்ணார். அப்போது எதிர்கட்சியாக இருந்த திமுக பார்த்தீங்கன்னா அஞ்சாயிரம் கொடுக்கணுன்ட்டு கோரிக்கை வச்சாங்க. இந்த நிலையில் திமுக ஆட்சிக்கு வந்த அப்புறம் ஏன் அதே அஞ்சாயிரம் ரூபாய் வழங்க மாட்டீங்க அப்படின்னு அதிமுக பார்த்தீங்கன்னா கடந்த ஆண்டுகளை வந்து கேள்வி எழுப்பிட்டு தான் வராங்க. இப்போ அதே கோரிக்கையை செயல்படுத்துவதற்காக திமுக அரசு திட்டமிட்டிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ்க்கும் இந்த old pension ஸ்கீமும் அனௌன்ஸ் பண்ண போகிறது தகவல் வெளியே வந்திருக்கு. ஏன்னா இந்த எலெக்ஷன் பார்த்தீங்கன்னா ரொம்ப காம்படிட்டிவாக இருக்குது. புதுசாக ஒரு கட்சியும் உள்ளே வந்திருக்காங்க. அதனால் இந்த வாக்கு வங்கி பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பெரியதுக்கு வாய்ப்பு இருக்குது. திமுக வாக்கு வங்கியை வந்து திருப்பி வலுப்படுத்துவதற்காக இந்த திட்டங்கள்லாம் எலெக்ஷன் முன்னாடி அனௌன்ஸ் பண்ண போகிறாங்க. ஸோ பொதுமக்கள்லாம் அவேர்னஸாக இருங்க. ஏன்னா அடுத்த அஞ்சு வருஷம் ரொம்ப முக்கியம். இப்போ அஞ்சாயிரம் கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு அடுத்த அஞ்சு வருஷத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியாமல் நிறைய டேக்ஸ்லாம் இன்க்ரீஸ் பண்ணி, அதாவது இபி டேரிஃபு, ப்ராப்பர்ட்டி டேக்ஸு, இது மாதிரி நிறைய டேக்ஸ்லாம் இன்க்ரீஸ் பண்ணி உங்ககிட்டேருந்தே பார்த்தீங்கன்னா அந்த பணத்தை எப்படியாச்சும் எடுத்துகிடுவாங்க. அதனால் இதுக்கெல்லாம் ஏமாந்துடாதீங்க. எந்த கட்சி வந்து ஆட்சிக்கு வந்தாங்கன்னா திறமையாக நிர்வாகத்தை கையாளுவாங்க. அதுக்கப்புறம் விலைவாசியை கண்ட்ரோல் பண்ணுவாங்க, நாட்டுடைய பொருளாதாரத்தை மேம்படுத்துவாங்க. யோசித்து ஓட்டு போடுங்க. இந்த பதிவில் நான் கொடுத்த அப்டேட் வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.